ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுடைய ஸ்ரீ பேசுகிறேன். இன்னைக்கு சிகப்பு புட்டரிசி தான் நம்ம எடுத்திருக்கோம். ரொம்பவே ஹெல்த்துக்கு ரொம்ப பயனுள்ளதான ஒரு அரிசி. இந்த அரிசியை நான் ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சிருக்கோம். ஊற வச்சு இதில் காராமணியும் சேர்த்து தான் ஊற வச்சிருக்கோம். நல்லா ஊற வச்சதை வாஷ் பண்ணி 2 டைம்ஸ் வாஷ் பண்ணி ஃப்ரெஷ்ஷான தண்ணியை வச்சு நீங்கள் வேக வச்சிடலாம். நீங்கள் குக்கரில் வேக வைக்கிறதுனாலும் குக்கரில் வேக வச்சுக்கலாம். இந்த சிகப்பு புட்டரிசி பாருங்க, எலும்பு தேய்மானத்தெல்லாம் தடுக்கிறது, மூட்டு வலி முடக்குவாதம்லாம் வராம தடுக்குது. இது வந்து வயசானவங்க சாப்பிட்றதுக்கு ஏற்ற உணவு. சர்க்கரை நோயாளிகள் வந்து நார்மலி அரிசி சாப்பிடக்கூடாது. ஆனா இந்த அரிசியை தாராளமா அவங்க சாப்பிடலாம். இந்த அரிசி வந்து அந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்கு. இதுல இருக்கிற கிளைசெமின்ற குறியீடு வந்து சர்க்கரை அளவை வந்து கண்ட்ரோல் பண்றதா வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்ற ஒரு மார்னிங் டிஃபன் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து இது உங்களுக்கு. இது வந்து வெயிட் லாஸுக்கும் நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. வெயிட் குறைக்கணும், உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பெல்லாம் குறைக்கணுன்றவங்க இந்த மாதிரி பயன்படுத்தி பயனுள்ளதா யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கொழுப்பு வந்து உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பெல்லாம் வந்து குறைக்க உதவுது. இது வேக வைக்கும் போது இந்த மாதிரி கல்லுப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சுகர் போடும் பொழுது, சர்க்கரை போடும் பொழுது நல்ல டேஸ்ட் கரெக்டா கொடுக்கும். இந்த அரிசி வந்து இதயத்துக்கு ரொம்ப நன்மை தரக்கூடியதா இருக்குது. அதனால ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான சான்சஸ் எல்லாம் ரொம்பவே குறைவா இருக்கு. நான் இப்ப அடுப்புல வச்சாச்சு. இது நல்லா வேகட்டும். மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. இப்ப நல்லா குக் ஆயிடுத்து பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல நல்லா வெந்துச்சான்னு பார்த்துட்டு நீங்க எடுத்துடலாம். இதுல வந்து தேங்காய் வந்து துருவி எடுத்துருக்கிறது. நான் வந்து ஏலக்காய் போட்டு தேங்காய் அரைச்சிருக்கேன். தேங்காய் போட்டுக்கலாம் தேவையான அளவுக்கு. மேல சுகரும் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் வேணும்ன்றவங்க நாட்டு சர்க்கரையை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப இதை நல்லா மிக்ஸ் பண்ணி மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்டா எடுத்து சாப்பிட்டீங்கன்னா இதுல இருக்க ஸ்ட்ரென்த் எல்லாமே உங்களுக்கு உடம்புக்கு கொடுக்கும். நீங்க வந்து அதுல இருக்கிற சத்துக்கள்லாம் உங்க உடம்புக்கு போய் சேரும். ஸோ இதை நீங்க மறக்காம வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. இந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்றது எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மத்தவங்களுக்கு. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற சப்போர்ட்ல தான் நம்ம ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு வீடியோ புதுசு புதுசா நம்ம அப்லோட் பண்ணலாம். நீங்களும் நிறைய டிப்ஸ் வந்து இதன் மூலமா நீங்க தெரிஞ்சுப்பீங்க. இதை வந்து இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு சாப்பிட கொடுத்தீங்கன்னா அவங்களும் சந்தோஷமா சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் இந்த சிகப்பு புட்டரிசி. இதுல வந்து ரொம்ப நார்ச்சத்து ரொம்ப அதிகமா இருக்குது. மலச்சிக்கல் வராம நம்மள பாதுகாக்குது. இந்த மாதிரி நீங்க மத்தவங்களுக்கு, நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னாலும் சூப்பரா அவங்க சாப்பிடுவாங்க. அவங்களுடைய உடல் நலனுக்கு இது ரொம்பவே ஏற்கத்தன்மை உள்ளுடைய ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்டா இது இருக்கும். அவ்வளவுதாங்க. இதை நீங்க செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்க. பாய்.